சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று இரவு உன் கனவில் வரப்போவது என்ன தெரியுமா? அதை உன்னிடத்தில் தெரிவிக்கத்தான் வந்தேன். நாளை நடக்கப் போகும் காரியம் ஒன்று இன்று உன் கனவில் வரப்போகிறது. நாளை நடப்பது இதுதான் என்று நான் உனக்கு காட்டத்தான் வந்தேன். உன் துணையின் நாளைய நிலை என்று உன் கனவில் வரப்போகிறது. உன் துணை எது போல இருக்கும் கோலம் உன் கனவில் தெரிய போகிறது என்பதை பார். நான் சொல்வதை பொறுமையாக கேள். எப்பொழுது கெடும் இடம் ஒழியும் என்று காத்திருப்பவர்கள் மத்தியில் வாழும் உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று நான் போராடுகிறேன். அதை நீதான் புரிந்து கொள்ளாமல் எப்பொழுதும் கலக்கத்தோடே வாழ்ந்து வருகிறாய். எனக்கெல்லாம் எங்கே நல்லது நடக்கப் போகிறது என்று வரும் நல்லதை உன் காலால் நீ தட்டிவிட்டு கொண்டிருக்கிறாய். இதனால்தான் இத்தனை கஷ்டங்களையும் மேலும் மேலும் நீ சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. நம்பிக்கையோடு நல்ல எண்ணத்தை உன் மனதில் விதைத்து கொண்டு நல்லதை அறுவடை செய்ய வேண்டும் என்று காத்திருக்கும் யாருக்கும் எந்த கெடுதலும் நடக்காது. நடந்தாலும் அதை விரைவாக அதிலிருந்து தப்பித்து விடுவார்கள். ஆனால் உனக்கு ஏன் இன்னும் நல்லது தடைப்படுகிறது, எதனால் காரியங்கள் தடைப்படுகிறது என்பதை இப்பொழுதாவது புரிந்து கொள். உன் மனதில் முதலில் உன்னை நீ நம்ப வேண்டும். பிறகு தெய்வத்தை நீ நம்ப வேண்டும். தெய்வம் நல்லது செய்யும் என்ற நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். உன் தலையெழுத்தே மாறப்போகிறது என்ற நல்ல நிகழ்வுகளை உன் மனதில் பதிக்க வேண்டும். அப்படி நீ செய்து கொண்டிருந்தால் எத்தனை கெட்ட நேரமாக இருந்தாலும் அதிலிருந்து விடுபட்டு நல்ல நேரத்தை நீ பெற்றுக்கொள்வாய். இது உன் சாய்பாபாவின் சத்தியம். செய்து சொல்கின்றேன். ஒருமுறை சோதித்து பார், பிறகு நடப்பதை நீயே புரிந்து கொள்வாய். உன் துணையின் எந்த கோலமும் உன் கண்களில் தெரிய போகிறது என்று நான் சொல்கிறேன். நான் இப்பொழுது சொல்லப்போகும் காரியம் நாளை உன் கண்களை நேரில் நடக்கத்தான் போகிறது. உன்னுடைய துணையை நீ மனக்கோலத்தில் காணப்போகிறாய். அந்த மனக்கோலத்தில் நீயும் உன் துணையும் கரங்களை பிடித்து கொண்டு சந்தோஷமாக இருப்பது போல ஒரு காட்சியை இன்று நீ காணப்போகிறாய். நாளை காலை நிஜத்தில் நடக்கப் போகும் காரியம் நேருக்கு நேர் வந்து உன் கண்களை பார்த்து தன் மனதில் இருப்பதை சொல்லி உன் கரத்தை நாளை உன் துணை பிடிக்கப் போகிறார். தயாராக இரு, நல்லதே நடக்க நடக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.